வரலாறு, அத்தஹியாத்து முழுவதும் சூறாக்கள் மனனம், குனூத், ஜனாசா தொழுகை முறை, அல்லாஹ்வின் பெயர்கள் அஸ்மால் ஹுஸ்னா 100 பெயர்கள் சொல்லித் தராங்க. இப்படி எவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு.
அதெல்லாம் சரிதான். ஆனா எங்க பக்கத்து வீட்டுல ஒரு பையன் மதரசாவுக்கு போறான். வருஷ கணக்கா அலிஃபாத்தா தான் ஓதிக்கிட்டு இருக்கான். குர்ஆன் தொடங்குற மாதிரியே தெரியல. அதுதான் அப்படி சொன்னேன்.
ஓ அவனா? அவன் ஒழுங்கா மதரசாவுக்கு வந்தாதானே வாரத்துல 2 நாள் தான் மதரசாவுக்கே வருவான். இப்படி ஓயாம லீவ் எடுத்துட்டே இருந்தா எப்படி ஒழுங்கா ஓதுவாங்க? பெற்றவங்களும் அதை அக்கறை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா ஸ்கூலுக்கு மட்டும் கரெக்டாக அனுப்புவாங்க, மதரசாவுக்கு அனுப்புறதில்ல. எங்கேயாவது கெஸ்ட்டு வீட்டுக்கு போனாலும் மதரசாவுக்கு லீவ், எந்த கெஸ்டாவது அவங்க வீட்டுக்கு வந்தாலும் மதரசாவுக்கு லீவு, கடைக்கு போனால் மதரசாவுக்கு லீவு, ட்ரெஸ் வாங்கினா லீவு, ஷூ வாங்கினா லீவு, ஏதாவது ப்ராஜெக்ட் பொருள் வாங்கினா லீவு. இதை விட பெரிய கொடுமை, வீட்டில் டீ போட லேட் ஆகிட்டா லீவு. இப்படி எதுக்கு எடுத்தா லீவ் போட்டுட்டே இருந்தால் எப்படி ஒழுங்கா ஓதுவாங்க? மதரசாவுக்கு லீவ் எடுக்காமல் கரெக்டாக வந்தால் தானே நல்லா ஓதுவான்.
நீ சொல்றது சரிதான். ஆனா மதரசாவுக்கு லீவ் எடுக்காம ஒழுக்கமா வர்ற பிள்ளைங்க கூட சீக்கிரம் குர்ஆன் எடுக்கிறது இல்லையே. அதுதான் மதரசாவுல ஒழுங்கா ஓதி கொடுக்கறது இல்லைன்னு நினைச்சேன்.
மதரசால எல்லாம் நல்லா தான் ஓதி கொடுக்குறாங்க. பெற்றவங்க தான் மதரசாவுக்கு கரெக்டாக அனுப்புறது இல்லை. வீட்டில் என்ன பிரச்சனைனாலும் ஸ்கூலுக்கு மட்டும் அனுப்புவாங்க. ஆனால் மதரசாவுக்கு அவனே போய் சொன்னால் கூட பரவாயில்லப்பா நாளைக்கு போய்க்கலாம்னு சொல்கிறாங்க. இப்படி பெற்றவங்களே இருந்தால் பிள்ளைங்க எப்படி ஒழுங்காக ஓதுவாங்க? ரெண்டாவது, பிள்ளைங்க ஏன் குரான் எடுக்க லேட் ஆகுது தெரியுமா?
ஏன்பா லேட் ஆகுது?
இங்கே குரான் சும்மா ஓதி கொடுக்கறதில்ல, தஜ்வீதோட ஓதி கொடுக்குறாங்க.
தஜ்வீதா? அப்படின்னா என்னப்பா?
தஜ்வீதுனா குரான் தவறில்லாம எப்படி இருக்குச்சோ, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்களோ அப்படியே கரெக்டா ஓதுறது.
ஏன் தஜ்வீதோட தான் குர்ஆன் ஓதணுமா? தஜ்வீத் இல்லாம குர்ஆன் ஓதுனா என்ன?
என்னென்ன இப்படி கேட்டுட்டீங்க? தஜ்வீத் சாதாரண விஷயம் இல்லை. தஜ்வீத் இல்லாம ஓதுனா பாவம் ஆயிடும், அர்த்தம் மாறி போயிடும், சில நேரங்கள் தொழுக கூட கூடாம போயிடும்.
என்னப்பா சொல்ற?
ஆமாண்ணே, உதாரணமா இப்ப குரான்ல நிறைய இல்லங்கள்ல ஹலக்கன்னு வருது. ஹலக்கன்னா இறைவன் படைத்தான்னு அர்த்தம் வந்துடும். ஒருத்தன் தஜ்வீத் இல்லாம அந்த எழுத்தை மாத்தி ஹலக்கன்னு படிச்சா இறைவன் சிரித்தான்னு அர்த்தம் வந்துடும். அதே வார்த்தைய ஹலக்கன்னு படிச்சா இறைவன் அழிந்து போனான்னு அர்த்தம் வந்துடும். இப்படி அர்த்தம் மாறாம கரெக்டா ஓதணும் தான் தஜ்வீத் சொல்லி கொடுக்குறாங்க.
அல்லாஹூ, எவ்வளோ பெரிய ஆபத்து இது!
ஆமாண்ணே, சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ஆபத்தான விஷயம். ஆனா இன்னைக்கு யாரும் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. என் புள்ள குரான் சீக்கிரம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர சரியா ஓதுறானான்னு பார்க்கறது இல்லை, யோசிக்கிறது இல்லை.
பிள்ளைங்களை விடு, இன்னைக்கு நிறைய பெரியவங்களே இப்படித்தான் ஓதுறாங்க. அதுக்கு என்ன பண்றது?
அப்படி ஓதுனா அது பாவம் தான், அவங்க அதை சரி பண்ணி தான் ஆகணும்.
நீ சொல்றத பார்த்தா இன்னைக்கு நிறைய பேரோட தொழுகை கூடாம போயிரும் போல இருக்கே.
ஆமாண்ணா, என்ன பண்றது? எல்லாருக்கும் அந்த கவலை வரணும். அல்லாஹ்வோட வேதத்தை ஓதணும், அது தப்பில்லாம ஓதணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கணும்.
ஆமா ஆமா, அந்த கவலை வந்தாதான் அது கத்துக்கணும்னு எண்ணம் வரும். அது சரி, மதரசாவுக்கு வர்ற பிள்ளைங்க சீக்கிரம் குரான் முடிக்கிறது இல்லைன்னு சில பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்களே, அதுக்கு என்ன சொல்ற?
எதுக்குப்பா குர்ஆன் முடிக்கணும்? முடிச்சா என்ன பண்ண போறாங்க?
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? குரான் முடிக்கிறது முக்கியம் தானே?
குர்ஆன் முடிக்கிறது முக்கியம்னு யாருப்பா சொன்னா? இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. என் புள்ள குர்ஆன் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனா இன்னும் முடிக்கலன்னு சொல்றாங்க. நான் கேட்குறேன், குர்ஆன் அரைகுறையா ஓதி முடிக்கிறது முக்கியமா, இல்ல குர்ஆன் முறையா ஓத தெரியுறது முக்கியமா? குர்ஆன் முறையா ஓத தெரியுறது தானே முக்கியம். குர்ஆன் முறையா ஓத தெரிஞ்சா எப்ப வேணாலும் முடிச்சுக்கலாம்.
அதுவும் சரிதான்.
ஆனா இன்னைக்கு யாரும் அதை புரிஞ்சுக்கிறது இல்ல. என் புள்ள ரொம்ப நாளா ஓதுறான், இன்னும் குர்ஆன் எடுக்கிறது இல்லைன்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ஓ, இதுதான் விஷயமா? நான் கூட மதரசாவுல தான் ஒழுங்கா ஓதி கொடுக்கறது இல்லைன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னையிலிருந்து மாசாவுக்கு கரெக்டா வந்துருங்க, ஓகேவா?
ஓகே, இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நிறைய பேர் இப்படித்தான் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. மதரசாவுல ஒழுங்கா ஓதி கொடுக்கறது இல்ல, என் புள்ள அதே பாடத்துல இருக்கான், இன்னும் அலிஃபாத்தா தாண்டல, குரான் தொடங்கல, குரான் முடிக்கல, அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இங்க என்ன நடக்குது, இப்படி ஆகுது, இதுக்கு யார் காரணம்? நாமளும் பிள்ளைங்களை கரெக்டா மதரசாவுக்கு அனுப்பணுமே அப்படின்னு எந்த பேரண்ட்ஸும் நினைக்கிறது இல்ல. அதனால இனிமேலாச்சும் மதரசாவை ஒழுங்கா புரிஞ்சு மார்க்க கல்வியோட அருமையை நல்லா விளங்கி ஒழுங்கா அனுப்புங்க. ஒழுங்கா அல்லாஹ் நம் அனைவருக்கும் சக்தியாய் புரிந்து அதன்படி நடக்க கிருபை செய்வானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.